அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி 4 அத்தியாயம் 1 இறைச்செய்தியின் ஆரம்பம் தொடர்ச்சி. நான் நடந்து சென்று கொண்டிருந்தபோது வானத்திலிருந்து ஒரு குரலை கேட்டு என் பார்வையை உயர்த்தி பார்த்தேன். அப்போது ஹீரா குகையில் என்னிடம் வந்து அதே வானவர் வானத்துக்கும் பூமிக்கும் இடையே ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்க கண்டு அச்சமுற்றேன். வீட்டிற்கு திரும்பி வந்து கதீஜாவிடம் என்னை போர்த்துங்கள் என்றேன். அப்போது போர்வை போர்த்தியவரே எழும், மக்களுக்கு எச்சரிக்கை செய்யும், திருக்குர்ஆன் 74:01 என்பது தொடங்கி அசுத்தங்களை விட்டும் ஒதுக்கிவிடும் என்பதை வரை 5 வசனங்களை இறைவன் அருளினான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என வஹி இறைச்செய்தி நின்று போயிருந்த இடைக்காலத்தை ஒட்டி இடைக்காலத்தை பற்றி கூறும் போது ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். அதன் பின்னர் வஹி இறைச்செய்தி அடிக்கடி தொடர்ந்து வரலாயிற்று என்று அவர் கூறினார். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.